வணக்கம். புனிதமான உறவு. ஆயிரம் உறவுகள் கூடி வாழ்ந்தாலும் இறைவனால் இணைத்த புனிதமான உறவு சகோதரத்துவம். ஆயிரம் உறவுகள் கூடி வாழ்ந்தாலும் இறைவனால் இணைத்த புனிதமான உறவு சகோதரத்துவம். உணர்வோடு கலந்த உன்னத உணர்வு, குறும்பு சண்டையில் குதூகலிக்கும் உறவு, துவள்கின்ற போது துடிக்கின்ற உறவு, பாசத்தால் இணைந்த பார்ப்போற்றும் உறவு. உணர்வோடு கலந்த உன்னத உறவு, குறும்பு சண்டையில் குதூகலிக்கும் உறவு, துவள்கின்ற போது துடிக்கின்ற உறவு, பாசத்தால் இணைந்த பார்ப்போற்றும் உறவு. லட்சியத்தில் இணைந்த உறவு, வெற்றி கண்டால் வாழ்த்தும் உறவு. அண்ணனே வாழ்வின் அச்சாணி ஆகும், அவனே எனக்கு குருவாவான். லட்சியத்தில் இணைந்த உறவு, வெற்றி கண்டால் வாழ்த்தும் உறவு. அண்ணனே வாழ்வின் அச்சாணி ஆகும், அவனே எனக்கு குருவாவான். நன்றி.